மாட்டிறைச்சி வைத்திருந்தார்கள் என்று சொல்லி 3 இஸ்லாமியர்களுக்கு குஜராத் நீதிமன்றம் அதிர்ச்சிக்குரிய விதத்தில் ஆயுள் தண்டனை வழங்கி இருக்கிறது. காஷ்மீர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தில் இஸ்லாமிய மாணவர்களை சேர்க்கக்கூடாது என்று மிகப்பெரிய போராட்டம் வெடித்திருக்கிறது. அங்கே இந்து மாணவர்களை மட்டுமே சேர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நாடு முழுவதும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்புவாதம், இனவாதம், பிளவுவாதத்தை இங்கே இருக்கக்கூடிய பாஜகவும் அதனுடைய சங் பரிவார அமைப்புகளும் செய்து கொண்டிருக்கின்றன. குறிப்பிட்ட இந்த விஷயங்களில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத இந்த காணொலியில நம்ம பார்ப்போம். நண்பர்களே, நாடு முழுவதும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக நெருக்கடிகளை இங்கே ஆளக்கூடிய பாஜக அரசும் மாநில அரசுகளும் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அவர்கள் வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அவர்கள் கடை வைக்கக்கூடாது, கடை வச்சிருந்தா அதை அடிச்சு உடைப்பாங்க. அது மாதிரி அவர்கள் மாமிசம் என்ன வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பரிசோதனை பண்றது, சந்தேகம் ஏற்படும் பட்சத்தில் மட்டுமல்ல அவர்களை கைது செய்யணும், இல்லைன்னா வழக்கு தொடரணும்னா மாட்டிறைச்சி வச்சாங்க அப்படின்னு சொல்லியே அவர்கள் மீது வழக்குகளை போடக்கூடியது, தாக்கக்கூடியது, இன்னும் சொல்ல போனால் கொல்லக்கூடியது, இது எல்லாமே சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இது அன்றாட நிகழ்வாக நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த அதிர்ச்சி தகவல் செய்தி, நவம்பர் 13ஆம் தேதி இந்த நீதிமன்ற உத்தரவு வந்திருக்கிறது. சில நாட்களுக்கு முன்னால 3 இஸ்லாமியர்கள் கைது செய்யப்படுறாங்க. அதுல 2 பேர் சகோதரர்கள், ஒருத்தர் அவர்களுடைய மாமா. அவங்க மாட்டிறைச்சி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி கைது செய்யப்படுறாங்க. கைது செய்து அவர்கள் மேல விசாரணை நடக்கு. விசாரணையில இவர்கள் மாட்டிறைச்சி வச்சிருந்தது உண்மைதான், மாடை கொன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 5இன் படி அவர்களுக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்திலே அதிகபட்ச தண்டனை 7 ஆண்டுகள் தண்டனை தான். ஆனா இவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கி இருக்கிறது அம்ரேலி நீதிமன்றம். அது மட்டுமல்ல, ஒரு நபருக்கு 6 லட்சம் வீதம் 18 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும், இவங்க அபராதம் வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏற்கனவே அவன் வாழ்றதுக்கு சிரமப்பட்டுட்டு இருக்கான், கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அன்றாட காட்சியாக இருந்து கொண்டிருக்கிறான். இந்த நிலையில இவன் வந்து இவ்வளவு அபராதம் கட்டணும், இவனுக்கு ஆயுள் தண்டனை அப்படிங்கிற ஒரு நீதிமன்ற உத்தரவு வந்திருக்கிறது. இது மிகப்பெரிய வேதனை அளிக்கக்கூடியதாகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் இருக்கு. இந்தியாவில் இருந்து டன் கணக்கான மாட்டிறைச்சிகளை வந்து இங்கேருந்து ஏற்றுமதி பண்றோம். அதுல அந்நிய செலவாணிய நம்ம நாடு ஈட்டிட்டு இருக்கு. உலகத்துல 3வது இடத்துல நம்முடைய நாடு இருக்கு மாட்டிறைச்சி ஏற்றுமதியில. உண்மையிலே நீங்க அக்கறை கொள்வீர்கள் என்றால் இந்த மாட்டிறைச்சி ஏற்றுமதியை தடை பண்ணுங்க. ஏன் மாட்டிறைச்சி ஏற்றுமதி பண்றீங்க? அது மட்டும் வந்து குற்றச் செயல் இல்லையா? ஆனா அந்த மாட்டிறைச்சி கம்பெனிகளை வச்சிருக்கக்கூடியது, கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடியது இஸ்லாமியர்கள் என்கிற பேரில் இந்துக்கள், இந்து நிறுவனங்கள் இதை வந்து பண்ணிட்டு இருக்கு. அப்ப இது குற்றச் செயல் இல்லையா? மாட்டிறைச்சி மட்டும் மாடை கொன்னு மாட்டிறைச்சியை ஏற்றுமதி பண்ணும்போது மட்டும் இனிக்குமோ? உத்தரப்பிரதேசத்துல, மத்திய பிரதேசத்துல, குஜராத்ல இந்த மாடுகளை பாதுகாக்கிறதுக்கு, வயோதிக மாடுகளை பாதுகாக்கிறதுக்கு கோசாலைகளை வந்து ஆரம்பிச்சிங்க. அதனுடைய நிலைமை இன்னைக்கு பரிதாபம். அதுக்கு ஃபண்டு கிடையாது. மாடுகள் சாலைகள்ல மேய்ஞ்சு விழுந்து கிடந்து செத்து போகுது. உங்களுடைய அட்டூழியத்தினால விவசாயிகளுக்கு வயதான மாடுகளை கூட விற்க முடியவில்லை. வயசானா என்ன பண்ணுவாங்க? அதை இறைச்சிக்காக வழக்கமாக அனுப்பி வைப்பாங்க. அந்த இது இப்போ விவசாயிகளால் பண்ண முடியல. அந்த அளவுக்கு அட்டூழியத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கு இங்க இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கங்கள், மாநில அரசாங்கங்கள். அப்போ திட்டமிட்டே இஸ்லாமியர்களை ஒடுக்கிறதுக்காக, இஸ்லாமியர்கள் மீது வன்முறையை திணிப்பதற்காக இந்த விஷயங்களை பாஜக அரசும் அவர்களுடைய கைக்கூலிகளும் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு இடத்துல இஸ்லாமியர்களை படிக்கவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி கட்டம் கட்டி இறங்கியிருக்கு விஹெச்பி மாதிரியான சங் பரிவார் அமைப்புகள். நமக்கு தெரியும், இந்தியாவிலே காஷ்மீர் மாநிலத்தில் தான் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. பெருவாரியாக இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய மாநிலமாக காஷ்மீர் மாநிலம் இருக்கு. இன்னைக்கு அந்த மாநிலத்தையே யூனியன் பிரதேசமாக மாற்றிட்டாங்க. மாநில அரசுக்கு அதிகாரம் கிடையாது. மக்கள் தேர்வு செய்து யாரை வந்து அங்கே தங்களை ஆளணும்னு சொல்லி ஏற்படுத்தி இருக்கிறாங்களோ அவர்களுக்கு அங்கே அதிகாரம் இல்லை. துணைநிலை ஆளுநருக்கு தான் அங்கே அதிகாரம். இந்த நிலையில கடந்த 22ஆம் தேதி காஷ்மீர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாதா வைஷ்ணவதேவ் பல்கலைக்கழகம், அது மருத்துவ படிப்புக்கான பல்கலைக்கழகம், யூனிவர்சிட்டி. அதில் 2025 2026க்கான அந்த மருத்துவ படிப்பு பட்டியல், மாணவர் சேர்க்கை பட்டியல் வந்து வெளியிட்டுறாங்க. இந்த பட்டியலில் சேர்ந்த மாணவர்கள் நீட் எக்ஸாம் எழுதி முறைப்படி சட்டப்படி சேர்ந்தவங்க, லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்து கஷ்டப்பட்டு படித்து சேர்ந்தவர்கள். 50 மாணவர்களுடைய பட்டியலை வெளியிடுறாங்க. அதில் 42 மாணவர்கள் இஸ்லாமியர்கள். எப்படி 42 இஸ்லாமிய மாணவர்களை இந்த பட்டியலில் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொதித்தெழுது அங்கே இருக்கக்கூடிய சங் பரிவார் கும்பல். உடனே என்ன பண்றாங்க, ஒரு போராட்டத்தை வந்து நடத்துறாங்க. அவங்க முன்னெடுக்கக்கூடிய வாதம் என்ன? இந்த ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவ் ஆலயம், இந்த ட்ரஸ்ட்டு இந்துக்களால் நடத்தப்படக்கூடியது. இந்த கோயிலுக்கு வரக்கூடியவர்கள் இந்துக்கள், யாத்ரீகர்கள் எல்லாமே வராங்க. அவங்க மாதா வைஷ்ணவ தேவ் மீது நம்பிக்கை வைத்து, இந்து சடங்குகள் மீது நம்பிக்கை வைத்து, கடவுள் மீது நம்பிக்கை வைத்து இங்கே வாராங்க. அவர்கள் வந்து காணிக்கை போடுறாங்க, இந்த நிறுவனத்துக்கு காசு கொடுக்குறாங்க. அந்த காசுல கட்டி எழுப்பின பல்கலைக்கழகம் இது. இந்த பல்கலைக்கழகத்தில் நம்பிக்கை இல்லாத வேற்று மதத்தினரை நீங்க எப்படி சேர்ப்பீங்க அப்படிங்கிற கேள்விகளை முன்வைக்கிறாங்க. அன்பர்களே, இந்தியாவெங்கும் சிறுபான்மையினருடைய கல்வி நிலையங்கள் இருக்கிறது. இஸ்லாமியர்களுடையது இருக்கு, கிறிஸ்தவர்களுடையது இருக்கு. ஆங்கிலேயர்களுடைய வரவுக்கு பிறகு கிறிஸ்தவர்களுடைய கல்வி நிலையங்கள் தான் இங்க பெருவாரியாக இருந்தது. அதன் மூலமாகத்தான் இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பலரும் வந்து கல்வி கற்று வந்தாங்க. இந்த சங் பரிவார் கும்பல்ல இருக்கக்கூடிய பலரும் அப்படித்தான் வந்தாங்க. அந்த கல்லூரிகள்ல பள்ளிக்கூடங்கள்ல வேற்று மதத்தினர் படிக்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்லப்படலை. இந்திய அரசியல் சாசன சட்டப்படி அப்படி ஒரு விஷயத்தை யாருமே செய்ய முடியாது. அப்ப இங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து ஒற்றுமையாக கல்வி கற்பதற்காக ஒரு வழிகளை வந்து இங்க இருக்கக்கூடிய அத்தனை மத நிறுவனங்களும் கல்வி அமைப்புகளும் உருவாக்கி வச்சிருந்தது. அது இந்து அமைப்புகளாக இருந்தாலும் சரி, இந்து அமைப்புகள் உருவாக்கின கல்வி நிலையங்களாக இருந்தாலும் சரி, அதுதான் காலகாலமாக இங்க நடந்துட்டு இருக்கு. இப்போ இங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் சுனில் சல்மா அவர் என்ன பண்றாரு, 5 எம்எல்ஏக்கள் தலைவர்களை கூட்டிட்டு துணைநிலை ஆளுநர் எல்ஜி சின்ஹா அவர்களை வந்து சந்திக்கிறார். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இங்க இருக்கக்கூடிய காஷ்மீர் உட்பட பல இடங்களை, பல மாநிலங்களை யூனியன் பிரதேசங்களாக மாற்றிட்டாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் வந்து இங்கு அதிகாரம் செலுத்த முடியாது, அந்த அளவுக்கு ஆக்கி வச்சிருக்கிறாங்க. துணைநிலை ஆளுநர் முடிவெடுப்பார், இந்த மாநிலத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்படக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில முதல்வர்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு மிகவும் சிக்கலாக இந்தியாவினுடைய சூழலை உருவாக்கி வச்சிருக்கு மத்திய அரசாங்கம். அப்போ இதுல எல்ஜி சின்காவிட்ட போய் இவர்கள் வந்து மனு கொடுக்குறாங்க. மனு கொடுத்து இங்க வந்து இஸ்லாமியர்களை இந்த பட்டியலில் இருந்து நீக்கணும், இஸ்லாமியர்கள் படிக்கக்கூடாது, இந்துக்கள் தான் இதில் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவர்கள் வந்து முன்வைக்கிறாங்க. எல்ஜி சின்கா அவர்களும் சொல்றாரு, இது நிறைவேற்றப்படும், இதை நான் பரிசீலனை பண்றேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே அறிவிக்கிறார். அப்போ அவர்களுடைய கவர்னர், அவர்களுடைய ஜனாதிபதி, அவர்களுடைய நீதிமன்றம், இது எல்லாமே வந்து அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்கிற மாதிரி எல்லாமே வடிவமைக்கப்பட்டு விட்டது. இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகள் எல்லாம் சிதைக்கப்பட்டு விட்டது. பெரும் துன்பகரமாக, பெரும் சிக்கலுக்குள்ளால இது வந்து போயிட்டு இருக்கு இந்த நிலைமை அப்படிங்கிறது தான் நம்ம இதுல இருந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மற்ற கட்சியினர் எல்லாமே மிகப்பெரிய போராட்டத்தை இதற்கு எதிராக எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. முக்கியமாக பிடிபி கட்சியினுடைய தலைவர் மெஹபூபா முப்தி வந்து கடுமையான எதிர்ப்புகளை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. காஷ்மீர்ல வந்து இஸ்லாமியர்கள் தான் அதிகமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு மாநிலத்தில் இஸ்லாமியர்கள் தான் கல்லூரிகளில், பள்ளிக்கூடங்கள்ல அதிகமாக சேருவாங்க, அது இயல்பு. இங்க அப்படி சேர முடியாது அப்படின்னு சொன்னா அது எந்த அளவுக்கு கொடூரத்தனமானது அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை, ஒரு எதிர்வினையை அவர்கள் வச்சிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய பிளவுவாதம், இது ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. நண்பர்களே, மிகவும் துயரம் என்னன்னு சொன்னா இஸ்லாமியர்கள் இங்க வாழக்கூடாது அப்படிங்கிறத அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். பல மாநிலங்கள்ல இன்னைக்கு நடைபெறக்கூடிய SIRல வாக்காளர் பட்டியலிருந்து இஸ்லாமியர்களை தூக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. தூக்கி நீ வந்து இந்திய குடிமகன் இல்லை அப்படிங்கிறத சொல்றாங்க. குடியுரிமை பட்டியலிருந்து தூக்கிட்டு அவர்களை நாடற்றவர்களாக அலையக்கூடிய வேலையை வந்து இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அசாம் மாநிலத்தில் இஸ்லாமியர்களை அடைக்கிறதுக்காக முகாம்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது.
இவ்வளோ காலம் வரைக்கும் இங்கே இருந்து இந்த அரசாங்கத்திற்கு வரி கொடுத்து இந்த அரசாங்கம் என்ன சொல்கிறதோ அதன்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு இங்கே ஓட்டு அளித்து எல்லாமே செய்துட்டு இருந்தவன் இந்த மண்ணினுடைய காற்றை, இந்த மண்ணினுடைய நீரை சுவாசித்து சாப்பிட்டு எடுத்து இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக தன்னுடைய உழைப்பை அர்ப்பணித்தவன் இன்னைக்கு நீ வந்து இந்தியன் கிடையாது, நீ வெளிநாட்டிலிருந்து வந்தவன் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தி சின்ன சின்ன விஷயங்களுக்காக திட்டமிட்டே அவர்களை இந்த பட்டியலிருந்து நீக்கக்கூடிய வேலையை மிக தந்திரமாக செய்கிறது. அதற்கு இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகள் எல்லாம் துணை போய் கொண்டிருக்கின்றன. தேர்தல் ஆணையமாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றங்களாக இருந்தாலும் சரி, அதை என்னன்னு கேட்கல. இன்னும் சொல்ல போனா இந்த செயல்பாடுகளை உற்சாகப்படுத்தக்கூடிய விஷயங்களை வந்து அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ குஜராத்தில் 3 பேருக்கு ஆயுள் தண்டனை வழங்கியிருக்கு இந்த மாட்டிறைச்சி விஷயத்துல. குஜராத் மாநில அரசு என்ன சொல்லுதுன்னா, இதை நாங்கள் வரவேற்கிறோம், இது சிறப்பான ஒரு தீர்ப்பு, இப்படித்தான் தீர்ப்பு வழங்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. மிகவும் கேவலமாக, மிகவும் அதிர்ச்சிக்குரியதாக இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக அரசுகள் இதை வந்து செஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. உண்மையிலே மிகவும் வெட்கக்கேடாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு நம்மளே கடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் இது மிகப்பெரிய அச்சுறுத்தல். இங்கே வாழ முடியாத அளவுக்கு மிகப்பெரிய நெருக்கடிகளை இவர்கள் தொடர்ந்து உருவாக்குவார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம். இதை எதிர்கொள்ள வேண்டியது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் மதம் கடந்து ஜாதி கடந்து இதை எதிர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.